Welcome to Lalitha's Kitchen Cooktop. நல்லா க்ரீமியாக இருக்கு இல்லையா? இந்த Dessert recipe தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இது செய்யறதுக்கு முதல்ல 1/2 லிட்டர் பால் காய்ச்சிக்கிறேன் நான். பால் கொதிச்சு வருது, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த டெசர்ட் வந்து கம்பு சேமியா இதில் தான் பண்ணியிருக்கேன். பேர்ல் மில்லட் இங்கிலீஷில் கம்புக்கு இந்த சேமியாவில் தான் இந்த டெசர்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்டை வந்து பாலில் கரைச்சி வச்சுக்கிறேன். இது அந்த டெசர்ட்டில் சேர்க்கணும். இது வெண்ணிலா ஃப்ளேவர். இது கரைச்சி வச்சாச்சு, அது இருக்கட்டும். அடுத்து வந்து 3/4 கப் அளவுக்கு நான் வந்து இந்த சேமியா எடுத்திருக்கேன், கம்பில் செஞ்ச சேமியா. இப்போ செய்ய ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் கொஞ்சம் சூடான உடனே கேஷ்யூவும் கொஞ்சம் சன்ஃப்ளவர் சீட்ஸும் வீட்டில் இருந்தது, அவ்வளோதான் இருந்தது. நான் திடீர்னு இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணினது. வெள்ளிக்கிழமை செய்யறதுக்காக ஸ்வீட்ஸு எதுவும் வாங்கி வைக்கல, ப்ரிப்பேர்டாக சடனாக செஞ்சது இது. அதனால் வீட்டில் இருக்க நட்ஸ் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இதில் பிஸ்தா, நீங்கள் என்ன நட்ஸ் போடணுமோ போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ரோஸ்ட்டாக இருக்க நான் எடுத்து வச்சுக்கிறேன் கொஞ்சமாக மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு. மீதி இருக்கிறத அப்படியே விட்டுடலாம். அதே பேன்லேயே இந்த சேமியாவையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெய்யில் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இந்த சேமியா குக் ஆகிறதுக்கு நான் 3 கப்பு பால் எடுத்துக்கிறேன். முதல்ல 2 கப்பு விட்டுக்கிறேன். அது வந்து சேமியா கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். திடீர்னு சுகர் கிரேவிங் இல்லை ஸ்வீட்டாக அதெல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணும் பாருங்கள், அந்த டைம் டக்குன்னு செய்யலாம் இதை. இது கூட 2 ஏலக்காய் 2 லவங்கம் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. கலந்து விட்டுக்கலாம். இதில் நான் வந்து சுகர் சேர்க்க போகிறதில்ல. அது கொதிச்சு வருது பாருங்கள், சேமியாவும் கொஞ்சம் கொஞ்சமாக வேகுது. இன்னும் ஒரு கப்பு பால் விட்டுக்கிறேன் நான்.
இது கொஞ்சம் சேமியா வந்து வேகட்டும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் மூடி வச்சுக்கலாம். சேமியா வெந்துருச்சு நல்லா. இப்போ இதில் வந்து கஸ்டர்ட் வந்து கலந்து வச்சேன், அதை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நான் சுகர் சேர்க்கலன்னு சொன்னேன். அதுக்கு பதிலாக மில்க் மேடு தான் சேர்க்க போகிறேன். அந்த கரண்டியில் 2 கரண்டி நான் யூஸ் பண்ணிக்கிறேன் மில்க் மேடு. மில்க் மேடில் ஸ்வீட் இருக்குன்றதுனால அந்த ஸ்வீட்டே போதுமாக இருக்கும். அடுத்து கஸ்டர்டு, வெனிலா கஸ்டர்ட் அது கலந்து வச்சாலையும் அதையும் சேர்த்துக்கிறேன். கஸ்டர்ட் கலந்தவுடனே ரொம்ப சீக்கிரம் கெட்டியாகிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக நான் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சூடு ஆற ஆற இன்னும் கெட்டியாகிடும். கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு கரண்டி கஸ்டர்ட் மில்க் மேடையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஸ்வீட் கரெக்டாக இருக்கும் அதுக்கு. அந்த கரண்டியில் 2 கரண்டி மில்க் மேட் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கஸ்டர்டுக்கு வந்து அந்த ஸ்வீட் சரியாக இருக்கும். சுகர் பேஷண்ட் கூட இந்த ஸ்வீட் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு தான் நான் ஸ்வீட் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மேலே வந்து ரோஸ்டட் நட்ஸை வந்து நான் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கம்பு சேமியா கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. நெய்வேத்தியம் பண்ணணும்னா பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். எல்லாருக்கும் சர்வ் பண்ணிவிட்டு. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. என்னோடய அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு வருகிறேன். Until then, bye, see you, have a good time. Thank you.